இவர்தான் இவர்தான் எல்லாரும் குழப்புறார். இவர் என்ன செய்யறாரு? இவர்தான் அர்ஜுனாக போலியான தகவலை கொடுத்து
இவரை நான் இப்ப இதே
விஷயம் கேட்கலாம். எல்லாத்தையும் விட ஒண்ணு இலவச வைத்தியசாலை.
எந்த குற்றச்சாட்டுக்களும் நிரூபிக்கப்படாமல்
வெளிப்படையா சொல்லிட்டு போறேன். எஃப்சிஐடிக்கு நீங்க சொல்லலாம், சிஐடிக்கு
டாக்டர் கிரி டாக்டர் கிரிஷாந்தி கேட்டால ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்து கொடுத்தவரான்னு பாருங்க.
பொய்யான அவதூறுகளை சமூக வலை.
பல்வேறுபட்ட முறைப்பாடுகள் கொடுக்கப்பட்ட போது.
வந்து பாருங்கோ, சரிதானே? இல்லைன்னா விடுங்கோ.
இவர்தான் இவர்தான் எல்லாரும் குழப்புறார். இவர் என்ன செய்யறாரு?
சரி சரி,
இவர்தான் அர்ஜுனாக போலியான தகவலை கொடுத்தான்னு சொல்லி அர்ஜுனா வீடியோ சொல்லி இருக்கிறார்.
Right, okay.
சரி, இவர்தான் நாள் இந்த
புரு பண்ணுங்க, நான் ஏற்றுக்கொள்றேன்.
யாராவது யாராவது இவரை கண்டனீங்களா?
பேஷண்ட் திறந்துறார்.
இதுக்கு முன்னால கீழே
யாராவது இவர் வந்து ரெண்டு வருஷம் எப்போ வந்து கீழே வந்தா கண்டுக்கிறியா?
இன்றைக்கு ஒரு நாள் தான் இன்றைக்கு ஒரு நாள் தான் வந்துருங்க.
இங்கே இங்க வாங்க.
ஏனென்றால் நான் புரோக்கர் கொடுக்க மாட்டேன்னா நான்
இங்கே இங்கே இவர் தான் நாள் ரெண்டு வருஷமா உள்ள வெளியிலே வரல, மேல கீழே இவர் தான் நாள்.
எந்த இன்க்ரிமெண்ட்டும் ஃபேஸ் பண்ணி நான் நான் டெவலப் போற இல்லைன்னா நான் எந்த இங்க அது பேஷன்ஸுக்காக வந்து நிற்கிறோம். இல்லை பேஷண்ட்டை கூப்பிடுறப்பலையானே அதுக்காக மட்டும்தான்.
இல்ல, இப்ப உங்களுக்கு எதிரான குற்றச்சாட்டு தான் முன்வைக்கப்படுது சார்.
ஓ, அது இங்க ஒரு நடக்கத்தானே போகுது, அது பிரச்சனை இல்லை தானே.
ஐயா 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 அந்த என்ன சொல்லி இன்றைக்கு தான் உங்களை காண்றேன்னு சொல்லி அப்படியா?
நாங்கள் அந்த போடுறோம் புத்தி முடிவா இங்க ஒரு நடக்கட்டும், யாரும் பார்த்துக் கொள்வோம். என்ன
இவரை கேளுவான் கேசரையா குருசனை பேசி இங்க இருக்கோ பர்சன் மனுஷன் செலவு இன்ஜின் கட் பண்ணி கொண்டு கேளுவான். இவருக்கு எல்லாம் எத்தனை நந்தகுமார் சாரை பேசுவாங்க.
எந்த மட்டும் எந்த இன்க்ரிமெண்ட்ல ஒரு பிரச்சனையும் இல்லை.
நந்த நந்தகுமார் சாரை பேசுவாங்க.
எல்லாத்தையும் விட ஒரு விஷயம் கேட்கலாம்.
எந்த மட்டும் இவரை நான் இப்ப இதே
எல்லாத்தையும் விட ஒண்ணு கேட்கலாம். இந்த இவைட்டே கேட்கலாம். இவரை இதுக்கு மேல கண்டனீங்களான்னு.
இந்த ரெண்டு வருஷமா எம்பாவது வழி வந்துட்டாங்க.
இந்த ரெண்டு வருஷம் வேலைக்கு வந்து எப்பயாவது இவரை கண்டிருக்கிறீங்க? இன்றைக்கு தான் கீழே நிற்கிறார்.
ரெண்டு வருஷம் தூரம் போய் கண்டுருக்கு.
எட்டு மணிக்கு வந்தா நாலு மணிக்கு போயிடுவார். இது கீழே கீழே என்ன நடக்குன்னு ஒன்றும் பாக்குறேன். இன்றைக்கு ஒரு நாள் தனக்கு பிரச்சனை வந்து கீழே நிற்கிறார்.
இவர் கேளுங்க, கிருஷ்ணாந்தி மேடத்துக்கு என்னோட செய்து கொடுக்கலன்னு கேளுங்க. நேரா கேளுங்க.
டாக்டர் கிரி டாக்டர் கிரிஷாந்தி கேட்டால ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்து கொடுத்தவரான்னு பாருங்க.
பேஷண்ட் பாவம் இல்லை, பேஷண்ட் அழுக்காயுங்களா?
இல்ல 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 பேஷண்ட் பாண்டு ரெண்டு வருஷம் கீழே வரையில இன்னும் தானே வந்துக்கிறீர்கள்.
பேஷண்ட் காட்டையில வந்தது நான் இங்க நிற்கிறேன்.
ஓகே, எப்போ யாராவது வந்து சொல்லட்டும், இந்த வழியா வந்தான்னு சொல்லி
ஐயோ, இந்த ஹாஸ்பிட்டல், இந்த
ஒரு ஒரு ஆள் காட்டணும் பார்க்கலாம்.
யாராவது ஒரு ஆள் வந்து காட்டுறாங்க.
இந்த இந்த ஹாஸ்பிட்டல் இந்த ஹாஸ்பிட்டல்
இவர் எப்பயாவது ஹாஸ்பிட்டல் விசிட் பண்ண யாரோ ஒரு பேஷண்ட் சொல்லட்டும் பாப்போம்.
ஒரு பேஷண்ட் வந்து ஏதாவது ஒன்று கேட்டுட்டான், ஏதோ கம்ப்ளைண்ட் கேட்டு ஏதாவது சேர்க்கான்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஐயா, சும்மா ரெண்டு பேரும் செய்ய உங்க நான் ஒன்றும் கதைக்க விரும்பல உங்களை பற்றி. நீங்க நிப்பாட்டுங்களா சொன்னா பற்றி நான் ஒன்றும் கதைக்க விரும்பல.
இதை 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 ஒரு எம்பி பேஸ்புக்லாம் போடுவேன்.
ஒன்றரை ஒன்று நான் எதுவும் கதைக்க போறதும் இல்லை. நான் உணர்ச்சி வசம் போடுறேன் இல்லை, நான் உணர்ச்சி வசம் போடுறதும் இல்லை.
வேணும்னா வீடியோ காட்டுறாரு சொல்றது.
எல்லாருக்கும் தெரியும். பின்னுக்கு வந்து பாருங்க, இவ்வளோ டெவலப்மெண்ட் நடந்திருக்குன்ட்டு.
ஐயோ டே உங்க பெயிண்டே இல்லை பாருங்க ஹாஸ்பிட்டல் கேட்டு.
ஆ, இந்த மூன்று மாடி உணவே நான் வந்தான் தொடங்கினேன். மூன்று மாடி உணவு எல்லாம் இவ்வளோ டெவலப்மெண்ட் நடந்திருக்கு, வந்து பாருங்கோ. சரிதானே? இல்லைன்னா விடுங்கோ. மற்றபடி நான் நான் என்னை பற்றி புழுவதும் தேவையில்லை, நான் ஒன்றும் செய்ய தேவையில்லை.
ஐயா, அந்த டெவலப்மெண்ட் டாக்டர் திவாகர் ஸ்டார்ட் பண்ணினாரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு.
நான் இங்கே ஒரு சரி, ஓகே ஓகே,
ஒவ்வொரு வருஷமும் கேசனையா நிதி ஒதுக்கி கொண்டா இருக்கிறார். எவ்வளவு ஆயிரம் மில்லியன் ப்ராஜெக்ட். இவர் ஒன்று அங்க புதுசாக தொடங்கல.
சரி, ஓகே ஓகே.
டாக்டர் திவாகர் தொடங்கினா ஆயிரம் மில்லியன் நெதர்லாந்து ப்ராஜெக்ட்.
ஓ, நீங்க போறங்க, நீங்க சும்மா கத்தாங்க போய் இருங்கோ.
அதுக்கு வருஷம் வருஷம் நூறு தொடக்கம் லட்சம் நீங்க தொடங்கினீங்க. கேட்போம், நேர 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 விவாதம்.
நான் ஒன்றும் கதைக்க விரும்பல.
நீங்க தொடங்கினீங்க உங்களா கேள்வி.
நான் இப்போ ஒன்றும் கதைக்கல.
நீங்க எவ்வளவு நிதி ஒதுக்கிறீர்கள் இவ்வளவு காலம்?
சரி, நான் ஒன்றும் செய்யல. சரி, விடுங்கோ, இருங்கோ, அதான் சொல்லுங்கோ.
அதைத்தான் சொல்றோம், அதைத்தான் சொல்றோம்.
சரி, இப்போ இப்போ நாங்கள் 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 ஃபேஸ் பண்ணத்தானே வேணும் பிரச்சனையை. ஏன் நாங்கள் சும்மா தேவையில்லாம எல்லாம் குச்சி குடுவான், கதைப்பான், சத்தம் போடுவான். வந்தால் எந்த முடிவு பேஷண்ட் பாவம். பேஷண்ட் வந்து நான் சொல்கிறேன், பேஷண்ட்டை பேஷண்ட்டாக விடுங்க. ஏன் பேஷண்ட்டை நாங்கள் சும்மா செய்து கொண்டு இருப்பான்? அவ்வளோதான் எந்த முடிவு.
அந்த புற்றுநோய் பிரிவு தொடர்பாக ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது.
மற்றபடி
அது தொடர்பில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
எது
அந்த இயங்க விடையில் அது சீராக நடப்பதற்கான அந்த ஒத்துழைப்பு கொடுக்கப்படவில்லை என்று சொல்லி உங்கள் மீது குற்றச்சாட்டு.
என்ன சாமான் எது இல்லை, நான் ஒன்றுமே தடுக்கல.
புற்றுநோய் பிரிவின் அந்த விஷயம் தொடர்பில்.
அதுக்கான ஒன்றுமே நான் தடுக்கல. எல்லாம் தெல்லிப்பளை டிசிசி மீட்டிங்லான அந்த பிரச்சனையே கிளறப்பட்டது. இந்த மோ இதுகள் அதுக்கு பிறகு அதில் நீங்கள் ஒரு தானே அதுக்கு நாங்கள் போவான். அது எனக்கும் நடக்கும், எல்லாருக்கும் நடக்கும். அது யார் யார் அது பார்த்து கொள்ள வேண்டியானே. சரி, நானுமே நீங்கள் இப்போ கேட்டபடியாக தான் நான் சொல்கிறேன். இனிமே நான் வெளிப்படையாக சொல்கிறேன், எதையும் ஃபேஸ் பண்ண ரெடி. ஒரு சதம் நான் எடுத்தேன் யாராவது ப்ரூவ் பண்ணினால் வெளிப்படையாக சொல்லிட்டு போகிறேன். எஃப்சிஐடிக்கு நீங்கள் சொல்லலாம், சிஐடிக்கு ஒரு சதம் நான் கவர்மெண்ட் காசு எடுத்தேன்னு ப்ரூவ் பண்ணினால் யாராவது நான் கத்தவும் இல்லை. நான் நான் வந்து பேஷண்ட்டை பேஷண்ட்டாக விடுங்கன்னு நான் சொல்கிறேன். நான் பேஷண்ட்டை இப்போ நான் என்றைக்கு எடுக்கிறீங்கன்னா நான் சொல்கிறேன். மற்றபடி நான் இப்போ நீங்கள் அதுக்கு வந்தபடியாக நான் கதைக்க முடியும். நான் யாரை பற்றியுமே கூட கதைக்கவும் இல்லை, எனக்கு இதுவும் இல்லை. கேட்கிறபடியாக நான் சொல்கிறேன். ஆனால் இது மற்றபடி நான் எதுவும் நான் கதைக்க விரும்புகிறேன்.
எங்கள் வைத்தியசாலை எங்களுக்கு முக்கியம். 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 காப்பாற்று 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 காப்பாற்று. எங்கள் வைத்தியசாலை எங்கள் வைத்தியசாலை எங்களுக்கு முக்கியம். எங்கள் வைத்தியசாலை எங்களுக்கு முக்கியம். அழிக்காதே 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 அழிக்காதே. காப்பாற்று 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 காப்பாற்று. கொண்டு வா கொண்டு வா. காப்பாற்று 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 காப்பாற்று. எங்கள் வைத்தியசாலை எங்கள் வைத்தியசாலை எங்கள் வைத்தியசாலை எங்கள் வைத்தியசாலை. கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா. காப்பாற்று காப்பாற்று மாட்டு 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 மாட்டு.
மாற்று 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 காப்பாற்று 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 காப்பாற்று. எங்கள் வைத்தியசாலை எங்கள் வைத்தியசாலை எங்கள் வைத்தியசாலை கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா. மாற்று மாற்று காப்பாற்று. எங்கள் வைத்தியசாலை எங்கள் வைத்தியசாலை எங்கள் வைத்தியசாலை. மாற்று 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 மாற்று. காப்பாற்று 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 காப்பாற்று. மாற்று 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 மாற்று. எங்கள் வைத்தியசாலை எங்கள் வைத்தியசாலை. காப்பாற்று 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 காப்பாற்று. எங்கள் வைத்தியசாலை எங்கள் வைத்தியசாலை. கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா.
தினம் தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலை நிபுணர்களை பற்றி அவதூறான கருத்துக்களை பரப்பியதற்காக ஒரு மணத்தியாலம் கவனஈர்ப்பு போராட்டத்தை மேற்கொண்டிருக்கின்றனர். மருத்துவர்களும் சக மக்களும் பிரதேச மக்களும். உண்மையாகவே எந்த குற்றச்சாட்டுகளும் நிரூபிக்கப்படாமல் போலியான கருத்துக்களை முன்வைக்கும் ஒரு நபரால் ஏற்பட்ட விளைவு. உண்மையாகவே மருத்துவர் என்பது எங்களை பொறுத்த வரைக்கும் தெரியும். புற்றுநோய் நிபுணர் கிருஷ்ணாந்தி அவர்களை பற்றி அவதூறான கருத்துக்களை பாராளுமன்றத்தில் கூறியது நிமித்தமாக மருத்துவர் கவனம் ஈர்ப்பு. யாராவது குற்றம் இழைத்திருந்தால், பண மோசடிகளில் ஈடுபடுத்திருந்தால் அது சட்டபூர்வமான ஒரு பூர்வாங்க நடவடிக்கை எடுத்து எடுப்பது சிறந்தது. ஏனென்றால் இங்கே ஆளுநர் இருந்தார்கள். ஆளுநர் கூட விசாரணை குழுவை அமைத்து அதை நடவடிக்கை உண்மைத்தன்மையை ஆராயாமல் பல குற்றச்சாட்டுக்களை, அதுவும் அரச மருத்துவமனையை பற்றி அவதூறான கருத்துக்களை முன்வைத்து வருகின்றனர். எங்களுக்கு அதனூடாக ஏதோ தெரிகிறது, அரச மருத்துவமனையை செயலிழக்க செய்து தனியார் மருத்துவமனைகளை முன்னேற்றுவதற்காக செயற்படுகிறாரோ தெரியவில்லை. எதிர்காலத்தில் இவ்வாறான சமூக ஊடகங்களில் போலியான கருத்துக்களை முன்வைப்பவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ஏனென்றால் விமர்சனம் என்பது தர்க்க ரீதியாக இருக்கும், தனிநபர்களை தாக்குதல். இந்த தா இந்த தனிநபர் தாக்குதல் என்பது ஒரு போட்டித்தன்மையாகத்தான் எங்களுக்கு தெரிகிறது. அறிந்த வரைக்கும் ஒரு தனி முதன்மை போட்டித்தன்மையாக தான். ஏனென்றால் இன்றைக்கு இந்த மருத்துவர் வெளிநாடுகளுக்கு சென்று கூட பல பண பரப்புவதனூடாக மக்கள் மத்தியில் பிழையான கருத்துக்கள் கொண்டு செல்வது. இதற்கு எதிராக எதிர்காலத்தில் போலியான கருத்துக்களை முன்வைப்பவர்களுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கூறிக்கொண்டு, இவர்களுக்கு ஒரு ஆதரவை பெற்றுக் கொடுப்பது நிமித்தமாக எதிர்வருங்காலத்தில் இந்த விசாரணை என்பது உண்மையானதா என்று ஆராய்ந்து நிரூபிக்க வேண்டிய தன்மை இருக்கிறது. பல குற்றச்சாட்டுகளை அவர் கூறியிருக்கிறார். ஆனால் அவரால் ஒன்று கூட நிரூபிக்க முடியாமல் இருக்கிறது. எதிர்வருங்காலத்தில் அவரிடம் நாங்கள் கூறுகிறோம், உண்மையான ஒரு நிரூபிக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை வைக்குமாறு செய்யுமாறு நாங்கள் கேட்டுக்கிறோம். இன்றைக்கு இல மக்களை கூடுகிற இலவச மருத்துவ அழைப்பின் நிமித்தமாக ஒரு சில மருத்துவ
நான் இந்த ஆதரவு வைத்திய தெல்லிப்பளையின் அரசாங்க மருத்துவ வைத்திய அதிகார சங்கத்தின் கிளையின் செயலாளர். இன்றைய போராட்டம் மிகவும் கவலைக்கிடமான சுகாதார மற்றும் குறிப்பாக புற்றுநோய் சிகிச்சையை குழப்பும் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இங்கே கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். தெல்லிப்பளை புற்றுநோய் மருத்துவமனை என்பது வடமாகாணத்தில் உள்ள ஒரே ஒரு விசேட புற்றுநோய் மருத்துவமனையாகும். வடக்கிலிருந்து நூற்றுக்கணக்கான ஏழை பாதிக்கப்பட்ட நோயாளிகள் தினம் இந்த மருத்துவமனைக்கு வந்து செல்கின்றார்கள். தெற்கிலிருந்தும் நீண்ட தூர பயணத்தினை கருத்தில் கொள்ளாது நாளாந்தம் பெருமளவான மக்கள் இந்த புற்றுநோய் வைத்தியசாலையில் சிகிச்சை பெறுவதற்காக வந்து செல்கின்றார்கள். கடந்த வருடம் ஏறத்தாழ பதினோரு வீதமான மக்கள் வட வெளி மாகாணங்களிலிருந்து இந்த புற்றுநோய் வைத்தியசாலையில் மருத்துவம் சிகிச்சை பெற்ற மக்களாவர். இது இதற்கு முன் முன் இருந்த வருடத்திலும் விட அதிகரித்துள்ளது. இதிலிருந்தே எமது புற்றுநோய் மருத்துவமனை இவ்வளவு சிரமங்களுக்கு மத்தியில் சிறந்த அர்ப்பணிப்புடன் சிறந்த சேவையை வழங்குகிற என்பது எல்லாருக்கும் விளங்கக்கூடிய தெரிய வருகின்றது. இதை சிதைக்கும் நோக்குடன் திட்டமிட்ட முறையில் மருத்துவ நிர்வாகியின் துணையுடன் சிதைக்கும் நடவடிக்கைகள் கடந்த இரண்டு வருடங்களாக நடைபெற்று வருகின்றன. தனிப்பட்ட லாபத்தை கருத்தில் கொள்ளாத தன்னலமற்ற மருத்துவர்கள் நிர்வாகத்தினால் பழிவாங்கும் மற்றும் அடக்குமுறைக்கும் அடக்குமுறைகள் போன்ற கேவலமான செயற்பாடுகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. பொய்யான அவதூறுகளை சமூக வலைதளங்களில் பரப்பி சிறந்த மருத்துவ நிபுணர்களை நாட்டை விட்டு வெளியேற தூண்டுகிறார்கள். இதன் மூலம் மக்கள் இனிமேல் தனியார் அல்லது மகரகம புற்றுநோய் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளது. இந்த போராட்டம் தனி மனிதருக்கான தனி மனிதருக்கான போராட்டம் அல்ல, ஏழை மக்களுக்கானது, ஏழை சிகிச்சை நோயாளிகளுக்கானது, இலவச சிகிச்சையை பாதுகாக்கும் போராட்டமாகும். நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் மக்கள் ஆதரவு இன்றியமையாத ஒன்று. இந்த உரிமையை, அதாவது இல இலவச சிகிச்சையை ஏழை மக்கள் பெறுகின்ற உரிமையை பாதுகாக்க மக்களும் நம்முடன் கைகோர்க்க வேண்டும். அரசியல் தலைவர்கள் மற்றும் மத தலைவர்கள் எல்லோரும் வேற்றுமைகளை கலந்து புற்றுநோய் வைத்திய நோயாளிகளின் எதிர்காலத்தை பாதுகாப்பதற்காக ஒன்று சேர வேண்டும். நோயாளர்களுக்கு தரமான இலவசமான சிகிச்சை பெறும் உரிமையை மறுக்கும் சட்டவிரோத செயல்களில் இருந்து பாதுகாத்து புற்றுநோய் வைத்திய மருத்துவர் புற்றுநோய் நோயாளர்களின் எதிர்காலத்தை பாதுகாப்பதற்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். அதற்காக எல்லாருடைய பங்களிப்பையும் கேட்டு வேண்டி நிற்கின்றோம். நன்றி.
புற்றுநோய் வைத்தியசாலையில் கடந்த மூன்று வருடங்களாக பணியாற்றி வருகின்றேன். எங்களுடைய நோக்கம் முழுவதும் இந்த கொடிய வருத்தத்தால் துன்பப்படுகிற மக்களுக்கு சரியான சேவையை கொடுப்பது மட்டும்தான். பல அழுத்தங்கள் கிடைப்பதனால் எங்களுடைய வைத்திய நிபுணராக இருக்கட்டும், வைத்தியர்களாக இருக்கட்டும், பணிபுரிகிற மற்ற அங்கத்தவர்களாக இருக்கட்டும், பல மன அழுத்தங்களுக்கு உள்ளாகின்றார்கள். இது சாதாரண நோய் போன்றது இல்லை. இது வந்தால் குடும்பம் தொடக்கம் தனிப்பட்ட நபர் வரை எந்த அளவு பாதிப்புக்குள்ளாகுவார்கள் என்பது நாங்கள் ஒவ்வொரு நாளும் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். இதனால் இது இதை வைத்து தங்களுடைய சுயநிதிகளுக்காக லாபங்கள் தேடுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது, ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது. பொதுமக்கள் இது பற்றி விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் வைத்தியர்கள் இன்றைக்கு இங்கு வேலை செய்வோம், நாளைக்கு இடமாற்றம் பெற்று வேறு இடங்களுக்கு போய்விடுவோம். எங்களுடைய போராட்டம் எங்களுடைய மக்களுக்கு தேவையான கிடைக்க வேண்டிய எல்லா விதமான இதுவும் கிடைக்க வேண்டும் என்பது மட்டும்தான் எங்களுடைய போராட்டம். ஏனென்றால் அவர்கள் ஏற்கனவே நோய் நிமித்தம் பல விதமான துன்பங்களுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். குறைந்த அளவு நாங்கள் கொடுக்கக்கூடியது அவர்களுக்கு நிம்மதியாக கிடைக்கக்கூடிய இந்த இலவச சிகிச்சையை கொடுப்பது மட்டும்தான். இதற்கான ஆதரவை மட்டும்தான் நாங்கள் கேட்கின்றோம். இதனால் எங்களுடைய வைத்திய நிபுணர்கள் பல மன அழுத்தங்களுக்கு உள்ளாகி வேலையை விட்டு போவதற்கோ வெளிநாடு செல்வதற்கோ ரிசைன் பண்ணுவதற்கோ பல மன எண்ணங்களோடு இருக்கின்றார்கள். அவர்களுக்கு போனால் எங்களுடைய நோயாளர்களுடைய தொடர்ச்சியான மருத்துவ கண்காணிப்பிலே தான் பா பாதிப்பு ஏற்படும். அதற்காக மட்டும்தான் நாங்கள் இதில் பேசிக் கொண்டிருக்கின்றோம். இதனால் எங்களுக்கு எந்த தனிப்பட்ட லாபமும் இல்லை. மக்களுக்கு சேவை செய்வது மட்டும்தான் எங்களுடைய எண்ணம்.
என்ன விதமான அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுகிறது?
நாங்கள் செய்ய செய்ய மக்களுக்கு செய்ய போகின்ற எல்லாவித சேவைகளிலேயுமே ஏதோ ஏதோ ஒரு உள்நோக்கி இருப்பதாக கருத்தில் கொண்டு எல்லாத்தையுமே கேள்வி கேட்கிறார்கள். இதுல எங்களுக்கு இருந்த தனிப்பட்ட எதுவுமே இதுல இல்லை. பேஷண்ட்டுக்கு என்ன கிடைக்கணுமோ அவர்களுக்கு உயர்ந்த மட்டம் எங்களால் கொடுக்கக்கூடிய மருத்துவ சேவையை கொடுப்பது, கிடைக்கிற வளத்தை வைத்துக்கொண்டு மேக்சிமம் எங்களால் செய்யக்கூடிய செய்யணும் என்றுதான் நாங்கள் பாடுபடுகிறோம் ஒழிய இதுல எங்களுக்கு எந்த தனிப்பட்ட இதுவும் இல்லை. அதைத்தான் தெரியும்.
தாங்கள் எந்தவித அழுத்தமும் தெரிவிக்கவில்லைன்னு சொல்லி நிர்வாக தரப்பு சொல்கிறது.
நிர்வாக தரப்பில் ஏற்படுகிற அழுத்தங்களை பற்றி நேரடியாக எனக்கு இது பற்றி தெரியாவிட்டாலும் பொதுவாக இந்த யூனிட் என்று சொல்லிக்கொண்டு இந்த யூனிட்டுக்கு எங்களோட வைத்திய நிபுணரையோ அல்லது அவரை ஹரஸ் பண்ணுவது கூட எங்கள் எல்லாரையும் ஹரஸ் பண்ணுவதற்கு தான் சமமானது. இது எங்களை மட்டுமில்லை, எங்களுக்கு பேஷண்ட் கேரை தான் பாதிக்கும்.
ன்றது வந்து ஒரு மக்களின் அடிப்படை உரிமை. அந்த அடிப்படை உரிமையை வந்து காக்கிற ஒரு செயல்பாடைத்தான் வைத்தியசாலைகள் செய்து கொண்டிருக்கிறது. உண்மையா இந்த மக்கள் தங்களோட உயிரை காக்குறதுக்காக நம்பி இந்த வர்ற இந்த இடத்துல வந்து அவர்களுக்கு ஒரு அநீதி இழைக்கப்படுறதை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னு சொன்னா மனிதருடைய உயி அதிக உச்ச உரிமை வந்து அவருடைய உயிரை பாதுகாக்கிறதுன்றது. இந்த வைத்தியசாலை நிர்வாகமோ அல்லது இதை வந்து உயர் அதிகாரிகளோ இந்த சாதாரண மக்களின் அந்த உயிர் காக்கிற நடவடிக்கைகள்ல வந்து ஏன் இப்படி முறைகேடான விஷயங்களை வந்து பிரயோகிக்கிறார்கள் என்றதை வந்து நாங்கள் கேள்விக்குட்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு அந்த இந்த வைத்தியசாலைகளை நம்பித்தான் இந்த மக்கள் வருகிறார்கள். அதிலும் வந்து இந்த கேன்சர் என்ற புற்றுநோய் வந்து இன்றைக்கு எங்களோட பிரதேசங்கள்ல வந்து ஒரு சாதாரண நோயாக ஒரு காய்ச்சல் வந்த மாதிரி இன்றைக்கு புற்றுநோய்கள் வந்து வருவதாக வந்து கண்டறியப்படுகிறது. எப்ப பார்த்தாலும் கேன்சர் புற்றுநோய் என்ற விஷயங்கள் வந்து வெளியில கொண்டு கொண்டு வரப்படுகிறது. அப்ப அதுக்கான ஒரு தகுந்த சிகிச்சை, அதுக்கான ஒரு ஆதரவை, அதுக்கான ஒரு பிரதிபலனை வந்து இந்த மக்கள் மிகவும் ஒரு என்ன ஒரு நம்பிக்கையோட வந்து இந்த வைத்தியசாலைகளை நாடி வரைக்குள்ள வந்து அவர்களுக்கான அந்த பணி வந்து சரியாக நடைபெறாததை நாங்கள் மனம் வருந்துகிறோம். நிச்சயமாக இந்த உயர் அதிகாரிகளோ, இந்த மருத்துவத்துறை சார்ந்தவர்களோ, இந்த மருத்துவ இடங்களை வந்து நிர்வகிக்கிறவர்களோ வந்து இந்த விஷயத்துல வந்து கவனம் எடுக்க வேண்டும். மக்கள்கிட்ட அடிப்படை உரிமைகளை மீறுற செயல்பாட்டை வந்து நீங்கள் நிறுத்த வேணும். அவர்களோட உயிர் காக்கிற பணியை வந்து நீங்கள் சரியாக செய்ய வேணும் என்று இந்த இடத்துல வந்து நாங்கள் மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
வந்து மருந்து ஏற்றி போட்டு போகணும்னா அதுக்கான சொந்த செலவுகள் வந்து அவையால செய்யல. அது இது முழுக்க வசதி படைச்ச ஆட்கள் வெளிநாட்டில இருந்தா கொடுக்குற காசுகள் மூலமாக தான் அதை அரசாங்கம் அரசாங்கத்தின் ஊடாக உரிய முறையில அவை அனுப்புற காசுகளை நாங்கள் சேமிச்சு வச்சுதான் மக்களுக்கு நாங்கள் பாவிச்சு கொண்டிருக்கிறோம். இதை இந்த இந்த மாதிரியான வெளி வேலைகளுக்கான காசுகள் வந்து கொடுக்கறதுக்கு அரசாங்கத்துக்குள்ளேயும் வசதி இல்லை. அந்த சனங்கள் வெளியில இருந்து எங்கட எங்கட நாட்டு சனங்கள் எங்கட இடங்களில் வாழ்ந்த மக்கள் வெளிநாடுகள்ல இருந்து எங்கட நாடுகள்ல இருந்து எங்கட அரசாங்க ஆஸ்பத்திரிகளுக்கு அனுப்புற காசுகள் வந்து முடக்கப்படுது. இதனால எங்களால ஒரு அரசாங்கத்துக்கு காப்பிக் வாங்கி ஒரு டொய்லெட்டை கிளீன் பண்றதுக்கு கூட போதுமான அளவு பண வசதிகள் அரசாங்கத்தால செய்யப்படாத முறையில் நாங்கள் வெளிநாட்டில இருந்தால் எடு எடுக்கப்பட வேண்டி இருக்குது. இந்த உங்களோட புலம்பெயர் மக்கள் கொடுக்குற காசுகளை வந்து நிர்வாகங்கள் முடக்கி கொண்டிருக்கக்குள்ள எங்களால் உரிய முறையில சிறந்த முறையில சிகிச்சைகள் வழங்குறதுக்குமே தட்டுப்பாடுகள் இருக்கு. ஏற்கனவே டாக்டர்ஸ் எல்லாம் வெளிநாட்டுக்கு போயினா டாக்டர்ஸ் மட்டும் மட்டும் இங்கே இங்கே இந்த ஆஸ்பத்திரியிலேயே இருக்க வேண்டிய அளவுக்கான டாக்டர்ஸ் எல்லாம் அதோட குறைந்த அளவான டாக்டர்ஸ் தான் நாங்கள் எங்களோட நேரங்களையும் வீணடிச்சு இங்கே நாங்கள் மக்களுக்காக சேவை செய்து கொண்டிருக்கல எங்களை போட்டு இன்னும் நிர்வாகங்கள் நசுக்கும் போது நாங்கள் இதை விட்டு வெளியேற வெளியேற வேண்டிய நிர்பந்தங்கள்லாம் இருக்குது. புற்றுநோய் நோயாளர் பிரிவு தான் இதில் கடுமையாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கு. புற்றுநோயாளர்கள் வந்து மற்ற நோயாளர்களை விட சிறந்த முறையில் சிகிச்சை வழங்கப்பட வேண்டிய நோயாளர்கள் அவர்களை பாதிக்க வச்சு அவர்கள் பாதிக்கப்படுற அளவுக்கு நிர்வாகம் நடந்து கொள்றதை எதிர்த்து நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம்.
அப்போ உங்களோட கருத்து வந்து என்னென்னு கேட்டால், இப்போ உருவாக்குறது சம்பந்தமாக தான் தான் இந்த இது. என்ன தனியார்கிட்ட போய் அவன் நாடகைக்குள்ள புற்றுநோய் சிகிச்சை பெற்ற ஆட்களை இங்கே அந்த இதுகளை அவை வந்து தடுத்து நிறுத்தினால் மக்கள் நிச்சயமாக வெளியிடங்களுக்கு போவார்கள்,
இல்லாட்டிக்கு போகணும்னா மகரகம வைத்தியசாலை தனியா போகணும்.
போக தான் போகணும். அப்போ இங்கேருந்து கொழும்புக்கு போய் வர்றதுன்னு சொன்னால்
இங்க இங்க இருந்து எங்களுக்கு எங்களுக்கு மன்னார் கிளிநொச்சியில இருந்து ஆட்கள் இங்க வந்து ஒரே மாகாணத்துக்குள்ள ஆட்கள் டிராவல் பண்ணி வந்து இங்க இருந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது இவ்வளவு கஷ்டமா இருக்கண்டா, இங்க இருந்து மகரகமாக்கு போறது இவ்வளவு கஷ்டமே ஆகும்.
பொருளாதார ரீதியான சரியான கஷ்டங்களை மக்கள் இருக்கிறோம்.
பொருளாதார ரீதி பிரச்சனை இருக்கு. அடுத்தது அது அதில் அது அதில் தானே நாங்கள் தட்டி கேட்டு போராடி கொண்டிருக்கோம்.
எதுக்காக அந்த நிர்வாகம் இப்படியான செயற்பாட்டில் செய்கிறது?
போராட்டமானது தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் அரச வைத்திய அதிகார சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டது. ஏனென்றால் இங்கே தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை சில வைத்தியர்கள் மற்றும் வைத்திய நிபுணர்கள், குறிப்பாக புற்றுநோய் வைத்திய நிபுணர்கள் மற்றும் ஏனைய வைத்திய நிபுணர்கள் வைத்தியர்களுக்கு வைத்தியர்களுக்கு எதிராக ஆதரவற்ற குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகிறது. இதனால் என்னென்றால் எல்லாரும் வந்து வேலை செய்வதில் விருப்பத்தை குறைச்சு தங்களுடைய மக்களுக்கு வழங்குற சேவைகளை வழங்குவதில் சரியா கஷ்டப்படுகிறேன். அதாவது மனமுந்தி சேவை வழங்க முடியாது. அதில் ஒரு சில வைத்திய நிபுணர்கள் நாட்டை விட்டு வெளியேறதுக்கு தீர்மானிச்சும் இருக்கிறேன். இந்த தொடர் ஏன்னா ஒரு குற்றச்சாட்டு வைக்கணும்னு சொன்னா ஆதாரம் இருப்பாங்க. இது வந்து என்னன்னா இங்க ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்தால எங்களோட ஊகம் என்ன, ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்தால வெளியில அந்த நியூஸ் போகுது. நியூஸ் போய் அது வந்து தேவையில்லாம வெளியிடங்கள பாராளுமன்ற உறுப்பினர்களால் கதைக்கப்பட்டது. இது இது சம்பந்தமா நாங்கள் எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம். எங்களுடைய பிராந்திய சுகாதார பணிப்பாளர், மாகாண சுகாதார ஆளுநர் எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம். ஆளுநர் வந்து இந்த நிர்வாகத்துக்கு எதிராக குற்றச்சாட்டு, நிர்வாகத்தின் குற்றச்சாட்டுக்கு எதிராக இது விசாரணை ஆரம்பிக்க சொல்லி கடிதம் போட்டிருந்தோம். எங்களை மாகாண சபையில் இருக்கிற சுகாதார பணிப்பாளர்களால் வந்து இன்னும் விசாரணை வந்து முன்னெடுக்கப்படவில்லை. அதான் எங்களோட பிரச்சனை. இதால வந்து என்ன மக்களுக்கான சேவையை வந்து வழங்கல. முதலாம் முக்கியமாக வைத்திய கிருஷ்ணாந்திக்கு எதிராக பண மோசடி குற்றச்சாட்டு நடத்தப்பட்டது. அவ பற்றி சமூகத்துல செஞ்ச எல்லாருக்கும் தெரியும் அவ இப்படிப்பட்ட ஆளுன்னு சொல்லி. இப்ப நீங்க குற்றச்சாட்டு ஒன்று செய்திருந்தா உரிய ஆதாரம் இருக்கணும். அவ ஏன் அதை அப்படி அவர் முதல் நீங்க பார்த்தீங்கன்னா வைவாய் இப்ப கடந்த ரெண்டு வருஷமா புற்று நோய் புற்றுநோயாளிகள் சிகிச்சைக்காக பல வேண்டுகோள்களை வைத்திய அத்தியட்சத்தை விட்டு வச்சுவார். அவர் கேட்ட ஒன்றுமே அவர் செய்து கொடுக்கல. செய்து கொடுக்காத காரணத்துல அவ அது சம்பந்தமா வந்து என்ன செய்திருக்காண்டா மாகாண ஆளுநருக்கும் சுகாதார அமைச்சர் செயலாளருக்கும் பணிப்பாளருக்கும் அனுப்பியிருக்கிறார். அதற்கு இவர் தாக்குதல் நடத்தும் மூலமாகத்தான் இவர் என்ன செய்யணும், பல்வேறு குற்றச்சாட்டுகளை வெளியில வேறு வேறு ஆட்களோட நடத்தி அவங்க தாக்குதல், தனிப்பட்ட தாக்குதல ஆதாரம் இல்லாத சொல்லி கொண்டிருக்கிறார். இப்படி இவ இவருக்கு மட்டும் இல்லை, புற்றுநோய் வைத்திய சில அவருக்கு மட்டும் இல்லை, இங்கே சில பகுதி வைத்திய நிபுணர்கள், சில வைத்திய நிபுணர்கள், பல வைத்தியர்கள் எல்லாருக்கும் எதிராக வந்து தனிப்பட்ட தாக்குதல் வந்து ஆதாரம் இல்லை. நீங்க எந்த குற்றச்சாட்டும் வைக்கணும் ஆதாரம் வேணும். இதால வந்து பிரச்சனை என்ன சொன்னா இப்ப அரச அரச அரசாங்க வைத்தியசாலையில சிறப்பாக வேலை செய்த விருப்பத்தோடு இருக்கிற வைத்தியர்களை அது வந்து இடைஞ்சலா இருந்து அவர்களுக்கு அந்த இங்க வைத்தியசாலையில் வேலை செய்யற விருப்பம் ஏற்படுத்துது. இதுதான் இங்க இருக்க பிரச்சனை. இதுக்கான தான் நாங்கள் ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம். இது இதுக்கும் பிராந்திய சுகாதார பணிப்பாளர், கவர்னர், மாநில சுகாதார பணிப்பாளர் வந்து இதுக்குரிய ஆக்ஷன் காட்டி அடுத்தடுத்த கிழமைகளில் வந்து நாங்கள் இந்த போராட்டத்தை வந்து எங்களோட வட வடக்கு மாகாண அரசு வைத்திய சங்கத்தின் இணைப்பாளர் வந்து சொல்லியிருக்க வந்து அடுத்து எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் போவோம். முதலாவது நாங்கள் தெல்லிப்பளை, அடுத்தது வந்து எஃப்னா அந்த வடமாகாணம், முதல் யாழ் யாழ் மாவட்டம், பிறகு வடமாகாணம் ஃபுல்லாக வந்து இது ஏண்டா இது இது திட்டம் கொண்டு போகிறது என்னன்னு சொன்னால் அரச வைத்திய சேவையை குழப்புறது, இலவச வைத்திய சேவையை குழப்புறது. அதாவது என்னதான் நோக்கமே மெயினாக வந்து இலவச அரச வைத்தியசாலையை வினத்திறனா கொடுக்குறான், அது நோக்கம். இதை குழப்புற சக்திகள் எல்லாம் இந்த வேலையை செய்யுது. இதுக்கு எதிராக கொடுக்குறான் அரச வைத்திய அதிகாரம் சங்கம். இதுக்கு மக்கள் ஒத்துழைப்பு தேவை. அதுதான் எங்களுடைய இது கோரிக்கை.
அவர் வந்து இது சம்பந்தமா சொல்றார் வந்து தாங்கள் எந்தவித இடையூறும் செய்யல, ஒத்துழைப்பு வழங்குறேன், தன் மீது ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டு தன் மீதும் வைக்கப்படுது.
என்னண்டா இது இப்ப ஒரு குற்றச்சாட்டு நீங்க கிட்ட பார்த்துருப்பீங்க சமூக வலைத்தளங்கள்ல வைத்திய எதிரான பண மோசடி. சரி, அதுக்கு நீங்க வேணுமெண்டா ஒரு நான் பேர் ஒரு ஒரு பிரபலமான சமூக பிரமுகர் நீங்க வீடியோல பார்த்தா படைய சொல்றேன். நான் வைத்தியர் தேவநேசன் எனக்கு சொன்னார். ஓ, அவர்கிட்ட இருந்து நான் கேட்டேன். அவர் அந்த பேங்க் புத்தகத்தை பதிச்சு வச்சிருக்காரு. அவர் பேங்க் புத்தகத்தை பதிச்சு வச்சு அது சும்மா வைப்போமே, அது என்னன்னு சொல்றாரு. அதை என்ன சொல்றேன், உங்களோட பேங்க் புத்தகம் நான் பதிச்சு வைக்கல. துசானன் துசானன் உங்களோட பேங்க் புத்தகம் நான் பதிச்சு வைக்கல. அது சொல்றானே என்ன போகுது? அதான் கேள்வி. அவர் என்ன சொல்றாரு? தான் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டா இப்படி பேங்க் புத்தகம் பதிச்சு வச்சிருக்கிறது அந்த விஷயம் அவரே சொல்றாரு. அப்ப என்னென்ன போகுது நான் சொல்ல விளங்காதானே. அப்ப அந்த அந்த விஷயங்களை நீங்க சொல்லலாம். இப்ப இங்க நடக்கிற விஷயம் எங்களுக்கு வேலை செய்கிற வைத்தியர்களுக்கு தெரியாத விஷயம். வைத்திய நிபுணர் இந்த கணக்கோ இந்த கணக்கோ இது மோசடி சம்பந்தமா புத்தகத்தை படிச்சு வைத்திய அத்தியாச வச்சுக்கிறானோ ஒரு பிரமுகர் சமூக பிரமுகர் சொல்றேன். ஏதாவது ஆதம் இல்லாம இருக்காதானே. இது சம்பந்தமா கவர்மெண்டா நீங்க வைத்திய மன்னாருக்கு போட்டான்னு நினைக்கிறேன். அதாவது கிளினிக்காண்டி இல்லை உங்க நிற்காது மன்னார் தான் பிடிக்கலாம் போடுவா. நீங்க இப்போ அவ கேட்டுதான் சொல்லி அவ கணக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா. அவன் இப்போ லெட்டரா வாட்ட கேட்டு உங்களுக்கு அனுப்புறாங்க. எத்தனை எத்தனை டேட் போட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா ஆளுநர். வந்து நான் காரண சுயந்தன் வைத்தியர், தெல்லிப்பளை அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு முன்பாக பொதுமக்களால் மற்றும் சமூக ஆர்வலர்களாலும் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. மிகச்சிறப்பாக இயங்கி வந்த தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை கடந்த ஓரிரு வருடங்களாக மிகவும் ஒரு நெருக்கடியான நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது என்பது வைத்தியசாலை நலன்புரி சேவைகள் மற்றும் இங்கே பயன்பெறுகின்ற நோயாளர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களுடைய பெரும் ஆதங்கமாக இருக்கின்றது. இங்கே நிர்வாக ரீதியாக இருக்கக்கூடிய சில குறைபாடுகள் காரணமாக அந்த நிலைமை தோன்றி இருக்கின்றது. ஏனைய பிரதேச வைத்தியசாலைகளோடு ஒப்பிடுகின்ற பொழுது தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையானது ஒரு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்கின்றது. காரணம், இங்கே புற்றுநோய் சிகிச்சை பிரிவு இருக்கின்றது. இந்த புற்றுநோய் சிகிச்சை பிரிவில் அர்ப்பணிப்போடு கடமையாற்றக்கூடிய வைத்திய நிபுணர்கள் இருக்கின்ற போதும் இந்த வைத்தியசாலைக்குரிய நிதி ஒதுக்கீடுகள் போதிய அளவில் இல்லாத காரணத்தினால் அந்த பிரிவு மிக பெரும் சவால்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையிலே இந்த வைத்தியசாலையினுடைய அந்த புற்றுநோய் பிரிவை மாகாண நிர்வாகத்தின் கீழ் ஒரு விசேட அலகாக கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையும் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களால் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்திலே இந்த வைத்தியசாலையினுடைய குறைபாடுகள் தொடர்பாக இந்த வைத்தியசாலை சார்ந்த தரப்புகளால் மாகாண சுகாதார சேவைகள் பிரிவுக்கு பல்வேறுபட்ட முறைப்பாடுகள் கொடுக்கப்பட்ட போதும் கூட உரிய விசாரணைகள் நடத்தப்படாமல் இழுத்தடிக்கப்படுவதான ஒரு குற்றச்சாட்டும் இந்த வைத்தியசாலையோடு தொடர்புடைய ஆர்வலர்கள் மத்தியிலே இருக்கின்றது. ஏன் இந்த மாகாண சுகாதார சேவைகள் பிரிவு மாகாண சுகாதார அமைச்சானது வந்து இந்த விசாரணைகளை நடத்தாமல் இருக்கின்றது என்கின்ற ஒரு கேள்வியும் இங்கே எழுந்திருக்கின்றது. கடந்த காலங்களிலே வேறு வைத்தியசாலைகள் தொடர்பாகவும் இந்த மாகாண சுகாதார அமைச்சுக்கு பல்வேறுபட்ட கோரிக்கைகள் கொடுக்கப்பட்ட போதும் அந்த விடயங்களிலே அந்த தரப்புகள் உரிய அக்கறை காட்டாமல் இருந்ததனால் பல்வேறுபட்ட விமர்சனங்கள், பிரச்சனைகள் உருவாகி இருக்கின்றது. அவ்வாறான நிலைமையில் இங்கே வைத்தியசாலையிலே வந்து கடமையாற்றுகின்ற வைத்தியர்கள் அசௌகரியங்களை சந்திக்கின்ற வகையிலே, தாதியர்கள் அசௌகரியங்களை சந்திக்கின்ற வகையில் நிர்வாகம் உரிய முறையிலே செயற்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்ற பொழுது வந்து அந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்டு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய மாகாண சுமா சுகாதார அமைச்சு உடனடியாக அது தொடர்பான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். ஏனென்று சொன்னால் இது இந்த வைத்தியசாலை மிக கட மிகச் சிறப்பாக வளர்ச்சி அடைந்து கொண்டு வந்த ஒரு வைத்தியசாலை இப்பொழுது ஒரு மீண்டும் ஒரு தேக்க நிலையை நோக்கி திரும்ப தொடங்கி இருக்கிறது, விழத் தொடங்கி இருக்கிறது என்கின்ற ஒரு ஆதங்கம் தான் எல்லோர் மத்தியிலும் இருக்கின்றது. அதிலும் புற்றுநோய் சிகிச்சை பிரிவுக்காக வடக்கு கிழக்கில் இருந்து பெருமளவானவர்கள் இங்கே வருகின்றார்கள். ஏன் அனுராபுரம் போன்ற மாவட்டங்களில் இருந்து கூட சகோதர சிங்கள மக்கள் கூட வந்து இந்த பகுதிகளுக்கு வார சூழல் இருக்கின்றது. அவ்வாறு இருக்கின்ற பொழுது வந்து இங்கிருந்து இந்த சேவைகளை சிறப்பாக வழங்குவதற்குரிய நிதி வசதிகளும் ஏற்படுத்தப்பட வேண்டும். அதே நேரத்திலே நிர்வாகமும் சுமூகமாக இயங்க வேண்டும். அபாண்டமான பழிகளை சுமத்தி, ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை சுமத்தி வைத்தியர்களை ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளாக்குகின்ற செயல்பாடுகளும் தொடர்ந்து இடம்பெறுவது என்பது ஒரு ஆரோக்கியமான ஒரு விடயம் அல்ல. வைத்தியர்கள் தாங்களாக இந்த இடத்தை விட்டு விலகி செல்லுகின்ற நிலைமை நாடு பொருளாதாரத்திலே இன்னும் பாதாளத்தில் தான் இருக்கிறது. இன்னும் அது வளர்ச்சி என்ற ஒரு கட்டத்தை ஒரு படியை கூட அது எட்டவில்லை. இவ்வாறான நிலைமையிலே வந்து தாமாக விரும்பியிருந்து சேவை செய்யக்கூடிய வைத்தியர்கள் சேவை செய்யக்கூடிய ஒரு சூழல் பேணப்பட வேண்டும். அவ்வாறு பேணப்படாமல் விட்டு இருக்கின்றவர்கள் வெளியேறி செல்வார்களாக இருந்தால் அது மிக மோசமான ஒரு விளைவை இந்த சுகாதாரத்துறையிலே பொதுமக்கள் சந்திக்க வேண்டிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தும். ஆகவே இந்த பொறுப்பற்ற செயல்பாடுகள் கட்டுப்படுத்தப்பட்டு அர்ப்பணிப்போடு கடமையாற்றுகின்ற வைத்தியர்கள் ஒரு மன நிறைவோடு பணியாற்றக்கூடிய ஒரு சூழல் தோற்றுவிக்கப்பட வேண்டும். அந்த விடயத்திலே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றோம்.